அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பலன் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐந்தாம் வீடான கும்பராசியில் உள்ள சனி பகவான் ஆறாம் வீடான மீன ராசிக்கு வருகிறார். ராசிக்கு மூன்று, ஆறு, பதினொன்று, பன்னிரெண்டாம் இடங்களில் சனி இருந்தால் யோகம் என்பதால் தற்போது நடக்க உள்ள சனி பயிற்சி மிகுந்த நன்மைகளை தருவதாக அமைஞ்சிருக்கு. காலபுருஷனின் ஏழாம் வீடான துலாம் ராசியில சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசியாக இருக்கு. தர்மத்தின் வழி செல்வதில் ஆர்வம் கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை ஏற்படும். அனைவரையும் சமமாக பார்த்து இதமாக பேசும் தன்மை கொண்ட துலாம் ராசிக்கு உண்டு. இவர்களுக்கு ஏமாற தெரியுமே தவிர யாரையும் ஏமாற்ற தெரியாது. ஐந்தாம் வீடான கும்பராசியில உள்ள சனி பகவான் ஆறாம் வீடான மீனராசிக்கு வருகிறார். ரியல் எஸ்டேட், ஹோட்டல் தொழில், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், காவலர்கள், அரசியல்வாதிகளுக்கு ஏற்றங்கள் மாற்றங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் மீனத்தில் உள்ள ராகுவுடன் சனி சேர்வதால நண்பர்கள் மூலமாகவோ அல்லது பெண்கள் மூலமாகவோ பாதிப்புகள் ஏற்படலாம். ரிஷப ராசியில உள்ள சனி பகவானால் இடமாற்றம் உண்டு. சிலர் தொழில், வியாபாரம், வேலை, கல்விக்காக வெளிநாடு செல்ல வேண்டியிருக்கும். பனிரெண்டாம் இடத்துல உள்ள கேது பகவான் உங்களுக்கு ஞானம், தெளிவை போதிப்பார். வீடு, நிலம் வாங்கக்கூடியதாகவும் மனைகள் புதிதாக வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உணவுகளை ரசித்து ருசித்து உண்பீங்க, சுற்றுலா செல்வீங்க. அதே சமயம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மூச்சு, அடிவயிறு மற்றும் நுரையீரல் போன்ற தொடர்பான வியாதிகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. சனி பகவான் மூன்றாம் பார்வையான ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய உடல் நலனை மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏழாம் வீடான பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். மூன்றாம் வீடான பத்தாம் பார்வையாக பார்ப்பதால் சகோதர உறவுகளுடன் பிரச்சனைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு உள்ள தர்பணேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பொதுவாக சனி பயிற்சி பலன் உத்தியோகத்தை பொறுத்தவரை துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய பணி சுமை அதிகமாக இருக்கலாம். அதே சமயத்தில் உத்தியோகத்தில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணப்படலாம். உங்களுடைய உத்தியோகம் அதிக உயர்வுகளை அடைய உங்களுடைய பலன் மற்றும் திறன்களின் அடிப்படையில் உங்களுடைய வேலைகளை விடாமுயற்சியுடனும் பொறுப்புகளுடனும் அணுகும் நிலையில நீங்கள் வைத்துக்கொள்ளுங்கள். தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல உற்பத்தி காண முடியும்.
தொழிலை மேம்படுத்துவது அல்லது விரிவாக்கம் செய்வது சவால்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். போட்டியாளர்கள் அல்லது எதிரிகள் வலுவாக இருக்கலாம். என்றாலுமே நீங்கள் அவர்களை வெற்றி கொள்ளலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை கடந்த கால அனுபவங்களில் முன் நீங்கள் கற்ற படிப்பினின் மூலம் எதிர்காலத்தை நீங்கள் செப்பிட இப்பொழுது உதவலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை அதிக நேரம் உங்களுக்கு வரவேற்பளிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. உறவில் ஒளிவு மறைவு அற்ற தன்மை உங்களுடைய உறவை வலுவாக்கும். ஆழமான இணைப்புகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் யதார்த்தமான எதிர்ப்புகளுடன் அணுகுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுடைய உறவின் நிலையை பொருட்படுத்தாமல் பெரியவர்களின் வழிகாட்டுதலை பற்றி நீங்கள் உங்களுடைய ஆதரவை கூறுவது நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு மேம்படும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கும் கவனிப்பு மற்றும் பிணைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கருத்து வேறுபாடு நீங்கி புரிந்துணர்வு நீங்கள் வளர்வதற்காக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றமும் அற்புதமான ஒரு சூழ்நிலையும் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை மற்றும் உத்தியோகம் என இரு பகுதிகளில் போதுமான கவனத்தை நீங்கள் பெறுவது உறுதிப்படுத்த உங்களுடைய தொழில்துறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையில சமநிலையை ஏற்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தேவையான செலவுகள் மற்றும் மேற்கொள்ளும் ஆடம்பர பொருட்கள் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் வராமல் நீங்கள் கவனமாக செயல்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விதிமுறைகள் சாதகமாக இருக்கும்போது மட்டுமே முதலீடு செய்ய வேண்டும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் தான் உங்களுடைய எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாமர்த்தியமாக பேசி நீங்கள் வாங்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம். சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி முன்னுரிமை அளிப்பது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்பட உதவும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மருத்துவ ஆலோசனை பெற வேண்டியதும் போதுமான ஓய்வு மேற்கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை பராமரிப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க. சனி இரண்டாம் இடத்துல இருக்காரு. கட்டுமான துறை தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ராகு மூன்றாம் இடத்துல இருக்காரு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் மூலம் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நட்சத்திரங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வீட்டு பூஜை அறையில பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசியில உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்கு. உத்திராடம் இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் சம்பாதிக்கும் திறன் மேம்படும். கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கை காரணமாக நீங்க சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்களுக்கு அதற்கான ஒரு அனுகூலமான செய்தி வரும். வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். ஓய்வெடுக்கும் விதமாக நமக்கு எல்லா நாட்களுமே ஞாயிறாக இருப்பதில்லை. அதே போல இன்பமும் துன்பமும் கலந்துதான் வாழ்க்கை. இந்த வாரம் உங்களுடைய செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பணமுடை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் நல்ல ஒரு ஊதியத்தை அளிக்கும். வாழ்க்கையில நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றியின் மகிழ்ச்சியை நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல திசைகளில் இருந்து பண வரவு ஏற்படலாம். தங்கள் வாக்கு வன்மை மற்றும் சிறந்த பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கும். வேளாண் பொருட்கள் உற்பத்தி விவசாயிகளுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீணான வாக்குவாதங்கள் ஈடுபட்டு இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகள் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய குடும்ப சந்தோஷத்திற்கு குறைவில்லாத நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடியதாக இருக்கு. பெரியோர் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். உதவிகரமான புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். தூர பயணங்கள் உங்களுக்கு எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரரால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வேலை தொடர்பான வணிக நிலை மாறக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய கல்வியில தேர்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. சேவை செய்யும் முகமாக பொது நலத்துல ஈடுபட்டு புகழ் பெறுவீங்க. பெண்களின் முன்னேற்றத்திலும் குடும்பத்தில் அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைய நீங்க விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.